வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil Canada-வுடன். பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. கைகளை கட்டி கடுமையாக தாக்கப்பட்ட நிலையிலே மீட்கப்பட்ட நபர், அவருக்கு என்ன நடந்தது, எங்கே இந்த தாக்குதல் நடந்தது, அதே போல இதிலே ஜாமீன் கோருகின்ற ஐந்து சந்தேக நபர்களும் யார், அவர்களுடைய பின்னணி என்ன என்பது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். ஒரில்லா கடத்தல் வழக்கு. ஒன்டாரியோவினுடைய ஒரில்லா நகரிலே இருக்கின்ற கைவிடப்பட்ட கட்டடம் ஒன்றிலே ஒருவர் கடத்தப்பட்டு கொடூரமாக தாக்கப்பட்ட சம்பவத்திலே குற்றம் சாட்டப்பட்ட ஐந்து பேரும் ஜாமீன் விசாரணை கோரி தற்போது நீதிமன்றத்திலே ஆஜராகி இருக்கின்றார்கள். கடந்த சனிக்கிழமை இரவு சுமார் ஒன்பது மணி அளவிலே ஒரில்லா நகரினுடைய கொல்ப்ரவுன் ஸ்ட்ரீட் ஈஸ்ட் மற்றும் பீட்டர் ஸ்ட்ரீட் சந்திப்பிலே ஒரு முன்னாள் எரிவாயு நிரப்பு நிலையத்திலே சந்தேகத்திற்கிடமான முகமூடி அணிந்த நபர்களினுடைய நடமாட்டம் இருப்பதாக மாகாண காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் அந்த கட்டடத்தின் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த யூஹோல் வேன் ஒன்றை கண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து கட்டடத்திற்குள் சோதனை செய்த போது மிசிசுகாவைச் சேர்ந்த நபர் ஒருவர் கைகள் கால்கள் கட்டப்பட்ட நிலையிலே கடுமையான காயங்களுடன் மீட்கப்பட்டார். அவர் உடனடியாக ஒன்டாரியோ சோல்ஜர்ஸ் மெமோரியல் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கும் பாதிக்கப்பட்ட நபருக்கும் இடையே என்ன தொடர்பு என்பது தொடர்பாக காவல்துறை எந்த ஒரு தகவலையும் இதுவரை வெளிவிடவில்லை. இந்த கடத்தல் சம்பவம் தொடர்பாக வூட்பிரிட்ஜைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதான சுர்ஜித் சிங் பைன்ஸ், பிரம்டனைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதான மேன்ராஜ் மேன், நாற்பத்தி ஒரு வயதான டவுன் பெனண்ட் மற்றும் முப்பது வயதான பால்டேஜ் சாண்டு மற்றும் டொரண்டோவைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதான கிரேக் ஆண்டனி குரோபோன் ஆகிய ஐந்து பேர் கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்ட ஐந்து பேர் மீதும் ஆட்களை கடத்துதல், சட்டவிரோதமாக அடைத்து வைத்தல் மற்றும் குற்றச் செயலுக்காக அத்துமீறி நுழைதல் ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. தற்போது அவர்கள் சிறைச்சாலையிலிருந்து காணொலி மூலம் ஆஜராகி நீதிமன்றத்திலே முன்னிறுத்தப்பட்டார்கள். சந்தேக நபர்கள் சார்பாக அவர்களுடைய வழக்கறிஞர்கள் வாதாடினார்கள். அவர்கள் தங்கள் கட்சிக்காரர்களுக்கு ஜாமீன் வழங்குவதற்கான சிறப்பு விசாரணையை மேற்கொள்ளுமாறு அரசிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அடுத்த வாரம் மீண்டும் விர்ச்சுவல் நீதிமன்றத்திலே, அதாவது மெய்நிகர் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் இன்னும் நீதிமன்றத்திலே நிரூபிக்கப்படவில்லை என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.